வணக்கம் மக்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த வாய் ஆரோக்கியம் அப்படின்றது வந்து நம்ம டெஃபினட்டாக பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கட்டத்திலும் வந்து வாய் புற்றுநோயை அனுபவிக்க யாருமே விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனை தொடர்ந்து அதிகமாக ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாய்வழி அல்லது குரல் வளை புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்கள் நிறைய பிரச்சனைகள், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஒரு வாய் ஆரோக்கியம் அப்படின்றது நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. நோயாளிகள் வந்து உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து அதிகரிக்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் ஆரம்ப கால நோயறிதல் அல்லது இன்னும் சிறப்பான தடுப்பு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வாய்வழி புற்றுநோயின் அறிகுறிகள் என்ன, அது வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது, தொடர்ந்து வருமா, இந்த மாதிரியான விஷயங்கள் கேள்விகள்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சில வாய்வழி மற்றும் புற்றுநோய் அடிப்படையிலான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நமக்கு அது ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வாங்க அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உதடுகள், நாக்கு அல்லது நாக்கின் கீழ் வாய்வழி புற்றுநோயை நீங்கள் வந்து அடிக்கடி காணலாம். ஆனால் இது வந்து வாயில் வேறு இடங்களில் காணப்படலாம். இந்த நோய் அதன் ஆரம்ப நிலைகளில் எப்போதும் வந்து தெரியாது அப்படின்றத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய்வழி புற்றுநோய் பரிசோதனையெல்லாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ வந்து வாயில் வந்து தொடர்ச்சியாக வந்து புண் அல்லது ஒரு விசித்திரமான வளர்ச்சி ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான நிறைய சிம்டம்ஸ் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு என்னென்ன ஃபுட்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சில தகவலை நம்ம வந்து குறிப்பிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். ஆரோக்கியமாக இருக்க இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிருங்க. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி எந்த மாதிரியான அறிகுறிகள் வாய்வழி புற்றுநோய்க்கு வந்து வரும் அப்படின்னா, வாயில் தொடர்ச்சியாக வந்து புண்ணு, அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமான உணர்வு நமக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ சிவப்பு அல்லது வெள்ளை நிற புண்கள் வந்து ஏற்படலாம். தளர்வான பல்கள் அல்லது வாயில் வந்து திடீர் ரத்தப்போக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உணர்வின்மை இல்லைனா வந்து வாய் வலி நீங்கவே நீங்காது. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரத்த கசிவு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும், ஒரு சில விஷயங்களை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். ஸோ அது என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம், அனைத்து வகையான உணவுகளும் நம்ம சாப்பிடலாம். ஸோ வந்து அவுரி நெல்லிக்காய், ராஸ்பெரிகள், ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி மற்றும் பல நீண்ட காலமாக வந்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய இந்த ஒரு பெரிகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ வந்து வைட்டமின் நிறைந்த ஒன்று அப்படின்னா இந்த ஒரு பெரி வகைகள் தான். ஸோ வந்து எல்லா அமிலத்தன்மைகள் கொண்ட ஒன்று நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரும். ஸோ வந்து இந்த பைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து புற்றுநோய் செல் வளர்ச்சியை வந்து மெதுவாக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அது மட்டும் கிடையாது, கல்லீரல் ஆரோக்கியமாக வச்சுக்க இது ரொம்ப பயன்படுது. நீங்கள் வந்து பெரிகளை தனியாக சாப்பிட விரும்பலை அப்படின்னா காலை உணவில் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சிற்றுண்டிகளை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ராகோலி, காலிஃப்ளவர் மற்றும் முட்டைக்கோஸ் போன்ற பச்சை இலை காய்கறிகள். முட்டைக்கோஸ் குடும்பத்தில் உள்ள இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வாய்வழி புற்றுநோயை தடுப்பதற்கான சிறந்த தேர்வாகும். இந்த காய்கறிகள் வந்து புற்றுநோயுடைய உயிரணு வளர்ச்சியை மெதுவாக்குது மற்றும் புற்றுநோய்கள் உருவாகாமல் தடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்ப்பது போல் மற்ற காய்கறிகளும் புற்றுநோய் எதிர்த்து போராடும் உணவுகளில் ரொம்ப முக்கியமான விஷயம். சிலுவை காய்கறிகள் பல உணவுகள் மற்றும் உணவு வகைகளுடன் நன்றாக வந்து செயல்படுது. ஸோ தினந்தோறும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் எண்ணெய். வாய்வழி புற்றுநோய் தடுப்பு மற்றும் உணவு முறை அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து என்ன சாப்பிட்றீங்க என்பது மட்டும் கிடையாது, அதை எவ்வாறு தயாரிப்பது அப்படின்றது முக்கியம். பல ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்கள்லாம் நிறைய கலப்படம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து சொல்ல வராங்க. ஸோ ஆலிவ் எண்ணெய் புற்றுநோய் செல்களை கொல்ல மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத காட்டுது. இது புற்றுநோயினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் வறுத்தல் மற்றும் இந்த வறுத்த உணவுகள்லாம் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னா நீங்கள் ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்துறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆலிவ் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வகையான புற்றுநோயை வந்து எதிர்த்து போராடுறது கிடையாது. இது வந்து இரண்டு நீரிழிவு, அல்சைமர் நோய் மற்றும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்பு தேய்மானம் அபாயத்தை குறைக்குது. மேலும் இது பக்கவாதத்தை தடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வந்து வைட்டமின் சி சப்ளிமெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கு வாய்வழி புற்றுநோயோடைய ஆபத்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து குறைவாக இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் காட்டுது. ஸோ வந்து சப்ளிமெண்ட்ஸ் நிறைந்த ஒரு உணவுகள் அப்படின்னு சொன்னால் இந்த ஆரஞ்சு மற்றும் திராட்சை பழங்கள் போன்ற பழங்கள்லேருந்து இயற்கையான வைட்டமின் சி பெறுவதை வந்து உங்களால் வந்து வெல்ல முடியாது. ஸோ சிட்ரஸ் பழங்கள் புற்றுநோயை வந்து எதிர்த்து போராட உதவும் மற்றும் பல பண்புகளை வந்து கொண்டிருக்கு. ஸோ வந்து செல் சுழற்சி முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடிய டெர்பென்ஸ் உட்பட ஆரஞ்சு பழத்தில், அதுக்கப்புறம் திராட்சை பழம், இது மாதிரி சிட்ரஸ் வகை பழங்கள்ல மிதமாக வந்து சாப்பிட்றது கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பழத்தில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை வந்து அதிகமாக உட்கொண்டால் பற்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். ஸோ சிட்ரஸ் பழங்களை சாப்பிட்ட பிறகு முப்பது நிமிடங்கள் காத்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் ஏற்படாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வகைகள். ஸோ வந்து இந்த ஒரு மீன் வகைகள் சொல்ல போனால் வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஃபேட்டி ஆசிட் மற்றும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளில் நோயை வந்து தடுக்கவும் நம்மளுடைய உடலை பலமாக வச்சுக்கவும் ரொம்ப பயன்படும். சால்மன் மற்றும் டுனா போன்ற மீன்கள் உட்பட நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ வந்து பலர் வந்து மீன் மீன் வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸ் மற்றும் மீன் குச்சிகள் போன்ற பல வகையான வறுத்த கடல் உணவுகளை விரும்புவாங்க. இருந்தாலும் சுவையாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வேக வைத்து சாப்பிட்றது நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரிக்காய், இந்த மாதிரியான உணவுகள், அதுக்கப்புறம் இந்த காய்கறிகள்லாம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் பேரிக்காய் போன்ற பழங்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, உங்களுடைய உடலை பாதுகாக்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதுளை பழத்தில் என்ன சத்து காணப்படுது? ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் இது போன்ற ஊட்ட சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உணவுகளில் இந்த மாதிரியான பழங்களை வந்து சேர்த்துக்க பாருங்கள். உங்களை வந்து வாய்வழி ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் பாதுகாக்க இதெல்லாம் வந்து ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு பழம், ஒரு நாளைக்கு வந்து ஒரு பழம் போதுமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, வாய்வழி ஆரோக்கியம் அப்படின்றதுல புற்றுநோய் எதிர்த்து போராட விஷயங்கள் அப்படின்றது நம்ம வந்து பார்த்துருக்கோம். எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணணும்? ஸோ வந்து அதிகப்படியாக வந்து மது அருந்துவதை குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து புற்றுநோயாளிகள் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்துவதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று வாய்வழி புற்றுநோய் தான். ஸோ வந்து இதை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு வந்து நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ வந்து மிதமான அளவில் எடுத்துக்கிறது தப்பு இல்லை, அளவுக்கு அதிகமாக போட்டால் அது வந்து நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வாய் புற்றுநோய் அறக்கட்டையோடைய கூற்றுப்படி என்ன சொல்கிறாங்க? வாய் புற்றுநோய் நோயாளிகள் புகையிலை வந்து பயன்படுத்துபவர்களாக தான் இருக்காங்க. மேலும் அடிக்கடி வந்து புகையிலை மற்றும் மது அருந்துபவர்களுக்கு வாய் புற்றுநோய் வந்து வருவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிடோன்டல் நோய் வந்து இருந்தால் வாய்வழி புற்றுநோய்க்கான ஆபத்து வந்து டெஃபினட்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதிகமாக வந்து ட்ரிங்க் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய கல்லீரல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல், இதெல்லாம் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்மளுடைய வாய் ஆரோக்கியம் ரொம்ப தேவை. இந்த மாதிரியான சில விஷயங்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.